வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் கவி. நாகர்கோவில் என்ஜிஓ காலனி ஈவன்ஸ் மெட்ரிக் பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு பொது சுகாதாரம், தன் சுத்தம், மாதவிடாய் மற்றும் சானிட்டரி நாப்கின் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. மாணவிகள் நலன் கருதி இந்த நிகழ்ச்சியை கன்னியாகுமரி மாவட்ட ஃபெமினைன் ஹெல்த் கேர் அமைப்பை சார்ந்த சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் திருமதி ஸ்மிதா ஓஎம் தலைமையில் எஸ்ஜே காஸ்மெட்டிக் டாக்டர் ரூத், அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி சாந்தகுமாரி மற்றும் பள்ளி தாளாளர் திரு மணி ஆகியோர் இணைந்து நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுகையில், பொதுவாக மாதவிடாய் காலங்களில் ரசாயனம் மற்றும் பிளாஸ்டிக்கால் உருவான தரமற்ற நாப்கின்களை பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. தரமற்ற ரசாயனம் மற்றும் பிளாஸ்டிக் நாப்கின்களை ஆண்டு கணக்கில் பயன்படுத்தினால் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை நீர்க்கட்டி, மலட்டுத்தன்மை மற்றும் பிளாஸ்டிக், ரசாயனம் அவை உடலுக்குள் ஊடுருவி தலைவலி, அலர்ஜி, எரிச்சல் போன்றவை பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என எச்சரித்தனர். மேலும் மகளிர் ஆய்வாளர் பேசுகையில், மாணவிகள் எப்படி நல்லொழுக்கத்துடன் படித்து வாழ்க்கையில் முன்னேறுவது என்றும் அறிவுரை வழங்கினர். நிகழ்ச்சியில் குமரி மாவட்ட ஃபெமினைன் ஆலோசகர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமான பெண்கள் பங்கேற்று பயன்பெற்றனர்.